பிரியாணி சாப்பிடுவோம். வணக்கம் மக்களே, உங்க Seruthur Meenavan. இப்போ பாத்தீங்கன்னா நம்மளுக்கு யூடியூப்ல இன்கம் வந்திருக்கு. இன்கம் வந்திருக்கே ப்ரோ, அப்புறம் என்ன இனிமே ஜாலியா இருப்பீங்க அப்படிலாம் நினைச்சுக்காதீங்க. இன்கம் வர்றதுக்கே கிட்டத்தட்ட 6 மாச காலமா எனக்கு படிப்பு இல்லாம இங்கிலீஷ் தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய பேர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ஆளா ஹெல்ப் பண்ணி தான் இப்போ வந்து மானிடேஷன் எனபிள் பண்ணி அக்கௌண்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருந்தேன். அது சொல்றது கூட எனக்கு என்ன இதுன்னு தெரியல, ஏன்னா அவ்வளோ ஒரு படிப்பு இல்லாதனால ரொம்ப இதாக இருந்தேன். ஆனா இந்த மாசம் இன்கம் நம்மளுக்கு யூடியூப்ல இருந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு ஏறிடுச்சு. ஏறினவும் அந்த பணத்தை எடுத்து அதோட எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு 3000மோ 2000மோ எக்ஸ்ட்ரா போட்டு நம்ம வந்து ஒரு 50 பேருக்கு சாப்பாடு கொடுக்கலாம். நம்மளால முடிஞ்ச ஒரு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் அமௌண்ட்டை ஒரு 50 பேருக்கு சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு நோக்கத்தோட இதை எடுக்கிறேன். இதை நீங்க நினைக்கலாம், ஏன் ப்ரோ இதை வீடியோ எடுக்காம நீ செஞ்சிடலாம்ல அப்படின்னு நீங்க கேட்கலாம். எனக்கு என்னோட மைண்ட்ல, அதாவது என்னோட இது என்னன்னா, நான் எப்போ பார்த்தாலுமே அந்த மறக்க முடியாத ஒரு நினைவுகள் இருக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோஸ்லாம் நான் எடுத்து என் சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்றேன். கடல் சம்பந்தப்பட்ட வீடியோ போடுறதுனால நீங்க கடலை பத்தி தான் போடணும், சாப்பாடை பத்திலாம் போடாதீங்க, ஏன் ப்ரோ இப்படிலாம் காமிக்கிறீங்க அப்படிலாம் கேட்க வேணாம். இது முழுக்க முழுக்க சொல்லணும்னால சொல்றேன், யாரும் தப்பா நினைச்சுக்க வேணாம். ஏதாவது தவறா பேசியிருந்தா தயவுசெய்து மன்னிச்சிருங்க. இப்போ பாத்தீங்கன்னா அந்த 50 சாப்பாடு ரெடி பண்ணி நம்ம காலையில இருந்து ரெடி பண்ணோம். அந்த ரெடி பண்ண வீடியோஸுமே இருக்கு, அதையே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் நாங்கள் ரெடி பண்ணோம். சமைக்கிறதுக்கு காய்கறி எல்லாமே வந்து ரெடி பண்ணி எல்லாத்தையுமே வச்சிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு காலையில 7 மணிக்கு ஆரம்பிச்சு இப்ப கிட்டத்தட்ட மணி 2 மணிக்கு தான் இந்த சமையலே முடிஞ்சு. இப்ப சாப்பாடு ரெடியா ஒரு 50 சாப்பாடு இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா தண்ணி கிரேட் இருக்கு. இப்ப வண்டியும் ரெடியா இருக்கு. இப்ப இந்த வண்டியில போய் இப்ப சாப்பாடு எப்படி யார் யார் கொடுக்குறோம் அப்படின்றத நீங்க வீடியோல பாருங்க. வீடியோ ஏதாவது குறைநகர்கள் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க எப்படி சாப்பாடு கொடுக்கணும்னு பார்ப்போம். பிரியாணி சாப்பிடுவோம். அண்ணா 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 தாத்தா இல்லை, சாப்பாடு சாப்பிட்டீங்களா? சாப்பாடு பிரியாணி இருக்கு, சாப்பிடுறீங்களா? ஆனியன் தண்ணி போட்டுக்கலாம். ஆ
அப்படியே இருக்குதான் ப்ரோ.
சாப்பாடு வீட்ல இருந்து சமைச்சோம். எனக்கு யூடியூப்ல இருந்து இன்கம் வந்துருந்துச்சு. அதனால எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குறோம். வீட்ல இருந்து ஒரு 50 சாப்பாடு சமைச்சு எடுத்துட்டு வர்றோம். என்ன?
நிறைய இருக்கு இருக்குப்பா. தண்ணியெல்லாம் இருக்கு.
தண்ணி இருக்கா? சரி.
இந்த அங்கேயும் கொடுங்க.
நான் கொடுத்துக்கிறேன். எங்க இருக்காங்க?
அங்கே உட்காந்துருக்காங்க.
இந்தாங்க. எங்க இருக்காங்கண்ணா?
இந்தா அங்கே உட்காந்து.
இந்த ஆளு அங்க உட்காந்துருக்காங்க. அங்க தானே? அங்கதான் போறேன். ரெண்டு எடு, இன்னொன்னு எடு.
ஒண்ணுதான்.
தண்ணி பாட்டில் இருக்கா? தண்ணி இருக்கா? ம் ம்
தண்ணி
தூங்கிட்டு இருக்காங்க.
தண்ணி பாட்டு போறாரு.
இந்த கொடுக்குறேன். தண்ணி பாட்டில். தண்ணி வேணுமா? தண்ணி இருக்கா? வாங்க, தண்ணி தரேன். ம்.
யாருண்ணா? உங்க பொண்ணா? ஆ.
வாங்கிட்டு.
ஒரு புள்ளக்காரன் இருக்காங்க.
தண்ணி.
நிறைய பேர் இருக்காங்க தான். நான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அது எல்லாருக்கும் தான். யார் வந்தாலுமே வந்தனாக்கா நான் கொடுத்துருவேன், வந்தனா கொடுப்பேன். தண்ணி பாட்டில் முடிஞ்சு.
இந்த பொண்ணுதான் சாப்பாடு கேட்டோம். கொடுங்க.
நானே முடிஞ்சு, தண்ணி முடிஞ்சு. ஒரே ஒரு ஆனியன் மட்டும் இருக்கு. மக்களே பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து எல்லா சாப்பாடுமே கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ சாப்பாடு எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரே ஒரு சாப்பாடு தான் இருக்கு. நம்ம ப்ரோ வந்து பசிக்குது, அவங்களுக்கும் ஒரு சாப்பாடு எடுத்து வச்சுக்கிட்டோம். முடிஞ்ச அளவுக்கு இல்லாதப்பட்டவங்களும் சரி இருக்கப்பட்டவங்களும் சரி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே கொடுத்தோம். அதுலேயும் துப்புரவு ஆளர்கள், அதாவது இந்த இடத்தையெல்லாம் வந்து கூட்டுறவங்கன்னு சொல்லுவோம். அதுல வந்து வேளாங்கண்ணில் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொடுத்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி சந்தோஷம் வந்து உங்களாலே, அதுவும் நீங்க கொடுத்த ஒவ்வொரு லைக்கு, ஒவ்வொரு வியூஸு, ஒவ்வொரு கமாண்ட்ல தான் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரியான விஷயம்லாம் பண்றதுக்கு ஒரு ஆறுதலே வந்து கிடைச்சது. இதை நான் சொல்றதுக்கு ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். முக்கியமா வந்து என்னோட சப்ஸ்கிரைபரான உங்களுக்கு இந்த இதுலையும் பங்கு இருக்கு அப்படின்றத முழுக்க முழுக்க நம்புங்க. இதை ஏன் சொல்றேன்னா, நீ ப்ரோ நீங்க நிறைய பேர் கேட்குறீங்க, வீடியோஸ் வந்து நீங்க போடுறது சரியில்லை, கமாண்டில் கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் கேள்விக்கிறீங்க. ஆனால் அதெல்லாம் பற்றி ஒரு கவலையுமே இல்லாமல் நான் பாட்டில் வீடியோஸ் போட்டது அதுதான் காரணம். என்னோட முழு காரணம் என்னன்னா, என்னோட வந்து படிப்பு கிடையாது. என்னோட படிப்பு இல்லாமல் நான் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியுதுன்றது தான் என்னோட ஒரு விஷயமே. பாய் மக்களே.